ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா E M one அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடு வந்து எப்படி தண்ணியில் கரையுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மருந்து பார்த்தீங்கன்னா இஎம் ஒன்னுங்கிற மருந்து தான். இதில் வந்து emamectin benzoate five percentage S G ஃபார்மேட்டில் இருக்குது, அதாவது சால்யூபிள் கிரானியூல் ஃபார்மேட்டில் இருக்குது. அப்படின்னா நீரில் கரையக்கூடிய துகள்கள் வடிவிலான பூச்சிக்கொல்லி அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நம்ம எட்டு கிராம் எடுத்திருக்கோம். இந்த ஸ்பூனில் வந்து நார்மலாக ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னா எட்டு கிராம் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற அளவில் எடுத்திருக்கோம். பாயிண்ட் ஃபைவ் கிராம் அப்படிங்கிற அளவில் பதினாறு லிட்டர் கேனுக்கு எட்டு கிராம் எடுத்திருக்கோம். இது வந்து ஒன்றரை லிட்ரு தண்ணி இதில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து சால்யூபிள் கிரானியூல்ஸ் தான், கிரானியூலாக குருணை வடிவில் தான் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப ஸ்பீடாக கரையலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போட்ட மருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணிக்குள்ளே ஆந்துக்கிட்டு இருக்குது. தண்ணிக்குள்ளே நல்லா முங்குனதுக்கப்புறம் தான் இது வந்து கரையவே ஆரம்பிக்கும். நம்ம போட்டு சரியாக பத்து செகண்ட் கழிச்சா எல்லாமே முழுசாக தண்ணிக்குள்ளே போயிருக்கு. இப்போ இதோட நம்ம மருந்து தண்ணிக்குள்ளே போட்டு முப்பது செகண்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போட்ட மாதிரியே தான் இருக்குது. என்ன அந்த பிசு பிசுப்பு கூட வரல, லேசாக தான் தண்ணி நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி கலக்கிக்கணும். எதனாலலாம் நம்ம வந்து ஈசி ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கலோ, எஸ்எல் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கலோ, இல்லைனா எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கலோ நம்ம கலந்தோம்னா உடனே ஸ்ப்ளிட் ஆகி கரைஞ்சிரும். இது வந்து கிரானியூல்ஸ் அப்படிங்கிறதுனால இது வந்து கரைய மாட்டேங்குது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி தனியாக தண்ணியில் கலந்துட்டு தான் அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயர் டேங்கில் ஊற்றணும். அப்படி இல்லைன்னா இது வந்து அப்படியே மண்டி மாதிரி மருந்து கீழே இருந்துடும், சரி வர கரைஞ்சி செடிக்கு போய் சேராது. அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து தனியாக அந்த மருந்தை தண்ணியில் கலந்து நல்லா கரைச்சிட்டு தான் ஸ்ப்ரேயர் டேங்கில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் இந்த மருந்து மாவு மாதிரி ஆகிற தன்மைக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு அரை நிமிஷம் நம்ம மருந்து கலக்கணுன்னா தான் கரையும். சரியாக நம்ம இதோட மருந்து கலந்து ஒன்றரை நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தண்ணி வந்து நல்லா ஒரு அடர்த்தி தண்ணியாக ஆயிடுச்சு. அடர்த்தி அதிகமாக இருக்குது இந்த தண்ணியில். மருந்தும் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரேயர் டேங்கில் ஊற்றி பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்புறம் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.